வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு இருபத்தி எட்டு சென்ட் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா ஒரு அருமையான ஏரியாவில் சூப்பரான ஒரு மனை. இது பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீட்டு மனை. மொத்தமாக இருபத்தி எட்டு சென்ட் இருக்குது. அப்படி இந்த வீட்டு பக்கத்தில் இந்த செட்டு போட்ட இடம் எல் ஷேப்பில் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படி வடபுறம் இந்த இடம் இருக்குது. மொத்தமாக இருபத்தி எட்டு சென்ட்டு. பாதை பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் இருக்குது. இடமே எல் ஷேப்பில் இருக்கும். தெற்கு பார்த்த ஃபேஸ் இருக்குது, மேற்கு பார்த்த ஃபேஸ் இருக்குது. நம்ம என்ன எப்படி தேவையோ அப்படி நம்ம வீடு கட்டினா கட்டிக்கலாம். என்ன பர்பஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான இடம். சுற்றிலுமே பார்த்திங்கன்னா வீடுகள் தான் இருக்குது. பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்தே போயிடலாம். இந்த இடத்துலேருந்து பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டு வர ஒரு சூப்பரான ஏரியா. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சூப்பரான இடம். வீடு கட்டி விற்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான பிளாட் இது. இதோட விலை பார்த்திங்கன்னா சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, பிடிச்சதுன்னா பேசலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. சங்கரன்கோவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வடபுறம் ஒரு அருமையான வீட்டு மனை. நன்றி, வணக்கம்.